கண்ணு பட்டு சேலை மாதிரி இருக்குது. இது 199 ரூபாயா?
அம்மா, இது மட்டும் இல்லம்மா, எது எடுத்தாலுமே 199 தான்மா.
சரி, இது மாதிரி ஜாக்கெட் இருக்குது, இதுவும்
எல்லாமே 199 தான்.
எல்லாமே அருமையா இருக்குது கண்ணு. வெறும் தீபாவளிக்கு 2000 3000 போட்டு எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. வெறும் 199 ரூபா போடணுங்க.
குடும்பத்துக்கே அள்ளிடலாம்.
குடும்பத்துக்கே அள்ளிக்கிட்டு போயிடலாம் வாங்க.
அப்படி நானும் அம்மாவும் எங்க வந்திருக்கோம்னா, நம்ம பெருந்துறை பழைய பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துல இருக்கிற சக்தி திருமண மண்டபத்துக்கு தான் வந்திருக்கோம். இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி ஏன் இங்க வந்திருக்கோம்னா, இங்க எந்த பொருள் எடுத்தாலும் வெறும் 199 ரூபா தான். போன வருஷம் வந்துமே அள்ளிக்கிட்டு போனோம். இங்க இவங்க கிட்ஸ் ரெடிமேட்ஸ்ல இருந்து பெரியவங்க ட்ரெஸ் வரைக்கும் எல்லா விதமான ட்ரெஸ்ஸுமே வச்சிருக்காங்க. விலை கம்மி, குவாலிட்டி கம்மியா இருக்குன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும்.
கண்ணு, அருமையா இருக்குல்ல? போன வருஷம் வந்த எங்க வீட்டுல குட்டிமா இல்ல, இந்த வருஷம் எங்க வீட்டுக்கு பாப்பா வந்திருக்கிறா. நான் பிடிச்ச மாதிரி எங்க பாப்பாக்கு வேணுங்கிற ட்ரெஸ் நான் எடுக்க போறேன். அதெல்லாம் சரி, எல்லாமே விலை மலிவா இருக்கு. வெறும் 199 ரூபா போட்டோம்னா அப்புறமா தான். குடும்பத்துக்கு 1000 ரூபா கொண்டு அள்ளிக்கிட்டு போலாம்.
குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாம லேடிஸுக்குமே saree, churidar, short top, long top, nighty, leggings, jeans எல்லாமே இருக்கு. ஜென்ஸுக்கு எதுவும் இல்லையா நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. ஜென்ஸுக்குமே பிராண்டடான லிவிஸ், போலோ, அந்த மாதிரியான டி ஷர்ட், ஷர்ட், பேண்ட், இந்த மாதிரி எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸுமே அவைலபிளா இருக்கு. இந்த சேல் எப்ப ஸ்டார்ட் ஆகுதுன்னா செப்டம்பர் 21, அதாவது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்டார்ட் ஆக போகுது. என்னோட சொந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், சீக்கிரமா போயிருங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் அள்ளிடுவாங்க. கண்டிப்பா ஃபேமிலியோட பெருந்துறையில இருக்கிற சக்தி திருமண மண்டபத்துக்கு போய் ட்ரை பண்ணி பாருங்க.